Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதில் கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், இந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பூஜை பிளேட்டு தான். நல்ல கண்டிஷனில் உள்ளது. கட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குது. சென்டர்லேயும் ஒரு பூ டிசைன் மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல ஒரு டெக்கரேட்டிவ் பிளேட் மாதிரி வச்சுக்கலாம். சைஸ் 5.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, 900. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய சந்தன பெலா. ரெண்டு இது ஒரே மாதிரி கிடச்சிருக்கு. ரெண்டையும் செட்டாக போட்டிருக்கேன். ரெண்டுமே நல்லா ஒரே மாதிரி சைஸு, நல்லா ரெண்டுமே வெண்கலம், நல்லா கனமாக அழுத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு. லேசாக தட்டினோம்னாலே அந்த வைப்ரேஷன் இருக்கும், அழுத்தமாகவும் இருக்கும். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டுமே ஒரே சைஸ் தான். ஒரு பீஸ் வந்து 900ன்னு விலை கொடுக்குறேன். ரெண்டு பீஸ் இருக்குது அவைலபிள். ரெண்டும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். 900 for each. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கு வெட்டி தான். பாக்கு வெட்டி அந்த காலத்து பாக்கு வெட்டி, இது நார்மல் மாடல் தான். அது சைஸ் வந்து 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். 700ன்னு விலை கொடுக்குறேங்க, 700 ரூபா. சைஸ் வந்து 5.5 இன்ச்சு சைஸு. கலெக்ஷனில் இருக்கவங்க ஒரு பாக்கு வெட்டி வாங்கி வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். வெத்தலை பெட்டி மாதிரி இருக்கக்கூடியது. வெத்தலை பெட்டின்னு இல்லை, இது வந்து டிவிஷனோடு இருக்கிறதுனால மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான ஒரு பெட்டி. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது தான். இதுவும் புக் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. சைஸ் வந்து 6.5 இன்ச்சு, அகலம் வந்து 6.5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இது. உயரம் வந்து 1.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. மூளை உள்ளே வந்து உங்களுக்கு நாலு இதாக உங்களுக்கு நாலு கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க. நல்ல வித்தியாசமாக கனமாக உள்ளது. 2600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 2600ங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பீஸ் தான். இது ஒரு பேன் மாதிரி இருக்கக்கூடியது. அந்த காலத்து பீஸ் இது. சென்டரில் ஒரு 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 டிசைன் மட்டும் இருக்கிற மாதிரியா இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமானது. கரெக்டாக அதுக்கு பொருந்துற மாதிரி மூடியெல்லாம் மோஸ்ட்லி மிஸ் ஆகிடும். நல்லா பர்ஃபெக்டாகவே கிடச்சிருக்குதுலாம் அந்த காலத்து பீஸு. இதுவும் வந்து எப்படின்னா ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு உள்ளது தான். நார்மல் இது வீட்டு உபயோகப் பொருள்னுங்கிறதுக்கு பதிலாக கலெக்ஷன் லிஸ்ட்டில் உள்ள ஒரு பீஸு. சைஸ் 2.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. வாங்குற இடத்துல இதெல்லாமே பீஸ் ரேட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரி வரும். இது வந்து 3600 ரூபாங்க அந்த பேனு. அடுத்தா பார்க்குறது வந்து வெண்கலத்தில் உள்ள ஒரு கூஜா தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள கூஜா, மாம்பழ கூஜா, நல்லா பெரிய சைஸு. 1.5 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து 7.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய காஃபி ஃபில்ட்ரு. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. ஒரு 1/4 லிட்டர் கிட்ட ஒரு 4 பேர் 5 பேருக்கு நம்ம டிகாஷன் எடுக்கலாம்.
நல்ல மெழுகோடியே இருக்கக்கூடியது, புழங்காதது. உள்ளே வந்து அந்த ரொம்ப வருஷத்துக்கு முந்தையது அப்படியே மூடியே வச்சுருக்கிறதுனால கருப்பாக இருக்கிறது தான். வாஷ் பண்ணோம்னா பளிச்சுன்னு ஆகிடும். புழங்காத பீஸ் தான் இதெல்லாமே. பார்க்குறதுக்கு அப்படி இருக்கிறது தான். வாங்கிட்டு அந்த வாக்கில் அப்படியே போட்டிருக்கேன். சைஸ் 7.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1600 ரூபா, 1600ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து இது வந்து மேலே இருக்க மூடி எடுத்து அதே இதிலே கீழே போட்டுக்கிற அந்த மாதிரி டைப். நிறையா நம்ம ஃபில்டர் இருக்கும், சில இது வந்து மாதிரி போட முடியாது. இது வந்து மேலே இருக்க மூடி எடுத்து அப்படியே நம்ம கீழே இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டுக்கு போட்டுக்கலாம், ஸ்டோரேஜுக்கும் வச்சுக்கலாம். 1600 ரூபா அந்த ஃபில்டர். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மயில் தான். இது வந்து ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி, வித்தியாசமான ஒரு டெக்கரேட்டிவ் பீஸு. சைஸ் வந்து 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 900 ரூபாங்க, 900ன்னு விலை கொடுக்குறேன். சின்ன பொருட்களே இன்றைக்கி வந்து கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கிடைக்கிறதே டிமாண்டாக தான் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோக்கும் ரொம்ப பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். அங்கே அவைலபிலிட்டியே குறைஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முக்காலி தான். இது முக்காலியும் நிறைய யூஸ்வலாக கிடைக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் ப்ளைன் டைப்பாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த என்கிரேவிங் டிசைனோடு இருக்கிறது, கொஞ்சம் வருஷம் முந்தையது, பழைய டைப் இது, ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது. சென்டரில் வந்து ஒரு அன்னப்பச்சி மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது, சுற்றிலும் என்கிரேவிங் டிசைன் இருக்குது. கால்லாம் ஒரு பேர்டு மாதிரி கால் இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. 5 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 3600 ரூபா, 3600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி தான். நம்ம இது வந்து மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரே பாக்ஸாக இருக்கக்கூடியது, எதுவும் பொருள் வச்சு பீரோவில் வைக்கக்கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அந்த காலத்தில் உள்ள பர்மா தேக்கு தான். 4 சைடும் பாதம் வச்சே இருக்கக்கூடியது, நல்ல திக்காகவும் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து மூடியும் அதே மாதிரி அழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு மூடி தான். சைஸ் வந்து உங்களுக்கு 6.5 இன்ச்சு ஹைட் வந்து 6.5 இன்ச்சு. பெட்டியோட அளவு வந்து 9 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு, நீள அகலம் வந்து 9 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 3 தூக்குவாளி. நம்ம ஏற்கனவே நிறையா தூக்குவாளி போட்டிருந்தாலும் இந்த டைப் ரொம்ப கிடைக்காது. இது நல்ல வித்தியாசமான டைப்பு. அதுலேயும் இது இப்போ பார்க்குறது வந்து ரொம்ப சின்ன சைஸ், அதாவது கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்ல, எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்ல, அதுக்காக உள்ளது மாதிரி சின்ன சைஸ். அதுக்கு கூட அந்த மர கைப்பிடி, இந்த இப்போ போட்டிருக்க தூக்கில் உள்ள விசேஷமே மர கைப்பிடி தான். ஏன்னா மர கைப்பிடி இந்த மாதிரி தூக்கில் அதிகம் வராது. இது வந்து 3 இதுக்கும் அப்படியே செட்டாக போட்டிருக்கேன். 3 இதுக்கும் செட்டாக போட்டிருந்தாலுமே 3மே நாங்கள் கலெக்ஷன் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வீட்டுக்கு அந்த மாதிரி மர கைப்பிடி கிடைக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி கிடைக்காதுங்கும் போது நம்ம எடுத்து வைக்கிறது தான். அப்புறம் சரி நம்ம சேலுக்கு இன்றைக்கி வேறு பொருட்கள் நமக்கு கலெக்ஷனில் வச்சுருக்க பொருள் தான் இன்றைக்கி நான் சேலில் எடுத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வித்தியாசமான பீஸு. சைஸ் வந்து 4 இன்ச்சு 1, 5 இன்ச்சு 1, 9 இன்ச்சு 1 இருக்கக்கூடியது. நல்ல வெள்ளிய பூச்சி, அருமையான வெள்ளிய பூச்சி. பெருசு வந்து நல்லா கட்டி சாதம் கட்டி எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இப்போ 3 பீஸ் இருந்தாலுமே 3லேயுமே வெவ்வேறு இனிஷியல் இருக்கும். எதுக்காக சொல்கிறோம்னா இந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம நினச்சாப்புலலாம் 3 இந்த மாதிரிலாம் கிடைக்காது. நமக்கு அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு நம்ம வாங்கி ரொம்ப பொருள் வாங்கி அதில் சேகரித்து வச்சுருக்கிறது தான். இந்த ஒரு இது மட்டும் உங்களுக்கு ஈயம் வந்து கொஞ்சம் அங்கனங்கன பழைய ஈயத்தில் இருக்குது. ஆமாம், அது ரெண்டுமே ஈயம் நல்ல அருமையான கண்டிஷனில் உள்ளது. இது ஈயம் வந்து கொஞ்சம் பழைய ஈயமாக இருக்குது. ஈயம் இருக்குது, ஆனால் பழைய ஈயமாக இருக்குது. இது மூணையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 7900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 7900. வித்தியாசமான பீஸை வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்தா பார்க்குறது பால் தூக்கு. இப்போ அதே மாதிரியே கலெக்ஷனில் பண்ணுறவங்க சில பேர் பால் தூக்கும் செட்டாக வாங்கணுன்னா இருக்கட்டுமேன்ட்டு மறுபடியும் அதுலேயும் ஒரு 3 செட்டு போட்டிருக்கேன். 3 பீஸ் இருக்க செட்டு. சைஸ் வந்து 11 இன்ச்சு, பெருசு வந்து 11 இன்ச்சு, அடுத்து 8.5 இன்ச்சு, அடுத்து 7 இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த 7 இன்ச்சு சைஸ்லாம் கிடைக்கிறதே இல்லைங்க. நம்ம அவ்வளோ ஒரு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சின்ன பீஸ்லாம் இன்றைக்கி வந்து சின்ன பீஸ்லாம் பீஸ் ரேட்டு அதுவும் ஹெவியாக சொல்கிறாங்க. ஒரு சின்ன பீஸோட ரேட்டே வேறு கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது. நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பீஸு. மூணுமே அதே மாதிரி ஈயம்லாம் அருமையான கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல கை நம்ம மூணுலேயுமே நம்ம கை உள்ளே விட்டு விளக்குற மாதிரி இருக்கக்கூடியது தான். வாய் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியது தான். ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்தா நம்ம எடுத்துகிட்டு வர்றது. அது நம்ம சொந்தமாக இப்போ மெனக்கெட்டு வந்தால் கூட இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேகரிக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி அவைலபிலிட்டியே மார்க்கெட்டில் அவைலபிலிட்டியே ஏதாவது ஒரு கடையில் ஒரு பீஸ் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த 3 செட்டு வந்து 6800ன்னு கொடுங்க விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.